சொன்னல, பைரவ வழிபாடு செய்யறவங்க ஒன்றை வெறுப்பதும் இல்லை, ஒன்றை விரும்புவதும் இல்லை. அவர்களுக்கு உண்மையில் சொல்ல போனா இந்த சிவா விஷ்ணு பேதமும் கிடையாது. சிவபெருமான் திருமால்ன்ற பேதம் எல்லாம் பைரவரை வழிபடுறவங்களுக்கு கிடையாது. ஏன் அப்படின்னா காலபைரவனே முகுந்த பைரவன் சொல்லி 64 பைரவ மூர்த்தங்கள்ல இந்த முகுந்த பைரவரும் ஒண்ணு உண்டு. அவர் குரோதன பைரவரா கையில கதை, தாமரை, சங்கு சக்கரம் தாங்கி கருட வாகனத்துல நிற்பார். அப்போ தானே அனைத்தும்னு சொல்லி விஷ்ணுவாக இருப்பவனும் சிவபெருமானாக இருப்பவனும் பிரம்மனாக இருப்பவனும் தேவேந்திரனாக இருப்பவனும் இந்த பதின்திசை காவலர்களாக இருக்கக்கூடியவனும் அனைத்து சக்திகளும் தானே அப்படின்னு நிறுவுவதற்காக தான் காலபைரவரும் 64 வடிவங்கள்ல நிற்கிறார். அதனால பைரவரை பூஜை செய்யறவங்களுக்கு வழிபடுறவங்களுக்கு சமய பேதம் கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணம், சைவம் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடியதுதான். நீங்க சிவாலயங்கள்ல பாத்தீங்கன்னா திருமாலுக்கு கண்டிப்பா ஒரு சன்னதி இருக்கும். நமக்கு திருமால் அந்நியம் கிடையாது, திருமால் வேறானவர் கிடையாது. இன்னும் சொல்ல போனா தன்னை கண்ணையே எடுத்து சாமிக்கு அர்ப்பணித்த ஒரு பெரிய பக்தராக திருமாலை நாம் பார்க்கிறோம். சங்கர நாராயணர்னு சொல்லி திருமாலும் சிவபெருமானும் சேர்ந்த வடிவத்தை கேசவார்த்த மூர்த்தின்னு நம்ம சிவ பராக்கிரம வடிவத்திலேயே பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது சிவ விஷ்ணு பேதம் நமக்கு இல்லை. ஆனாலும் நம்முடைய சிவ வழிபாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களுக்கும் இங்க நம்ம சன்னதி வச்சிருக்கிறோம். இங்கேயும் திருமாலுடைய வடிவங்களை நம்ம கோயிலையும் நீங்க பார்க்க முடியும்.
மற்ற இந்த மாரியம்மன் ஆலய வழிபாடு இது போன்ற
தமிழர்கள் தொடர்பான தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வு பூர்வமான அத்தனை வழிபாடுகளும் இங்க நடக்கும். நீங்க திருவிழால பாத்தீங்கன்னா காளியம்மனுக்கு மாவிளக்கு ஊர்வலம் எடுத்து வருவாங்க. இப்ப ஆடி மாதம் இங்க மாரியம்மனுக்கு கூழ் ஊற்றக்கூடிய வழக்கமும் நம்மளுடைய கோயில்ல உண்டு. அம்மனுக்கு கும்மி பாட்டெல்லாம் அன்னைக்கு பாடுவாங்க. நம்முடைய பாரம்பரிய மரபினை போற்றக்கூடிய எல்லா விடயங்களும் இங்க நம்முடைய திருக்கோயில்ல நடக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சிங்க. அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, எத்தனையோ ஆலயங்களுக்கு நம்ம போறோம். இப்போ ஒரு சபரிமலை உட்பட ஒரு காசி உட்பட அங்கெல்லாம் வெளிநாட்டு பக்தர்கள் இருக்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். வெளிநாட்டு பக்தர்கள் வந்து பார்த்துட்டு போறதா கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா நம்முடைய ஆலயத்திற்கும் அது போன்ற வெளிநாட்டு பக்தர்கள் இருக்கிறாங்க, உங்களுடைய அன்புக்கு அவங்க கட்டுப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டோம்.
ஒன்று ஒன்று
அவர் அந்த பக்தாதர்கள் பற்றிய ஒரு சில தகவல்கள் சொன்னீங்கன்னா.
ஒருத்தர் ரெண்டு பேர் கேள்விப்பட்டு வருவாங்க. இங்க இப்படி ஒரு தலம் இருக்குது என்ன கேள்விப்பட்டு வருவாங்க. வந்து நம்முடைய இந்த வழிபாடுகள் எல்லாம் பார்த்து ரொம்ப மெய் சிலிர்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. இங்கே ஒரு நாள் தங்கி இருந்தெல்லாம் கூட போவாங்க. வழிபாடுகள் எல்லாம் பார்த்து அவங்களுக்கு இது ஒரு புதுமையானது இல்லையா, அவர்கள் கண்டிராத ஒன்று. இங்க நம்முடைய இந்த வழிபாடுகள் எல்லாம் பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சு போவாங்க.
இறுதியா.